ஓகே நண்பா இந்த வீடியோவில் நம்ம பதினஞ்சாயிரம் பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் ரூபாய்க்கு ஒரு சில மொபைல்ஸில் நல்ல கேமரா ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட லான்ச் பண்ணியிருக்காங்க அதாவது வைட் ஆங்கிள் சென்சரும் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட் இருக்க மாதிரியும் ஒரு மொபைல்ஸ் லான்ச் இருக்காங்க ஒரு சில மொபைல்ஸில் ரெண்டுமே இல்லாமல் கூட லான்ச் பண்ணுறாங்க ஸோ எந்தெந்த மொபைல் கேமராக்காக நீங்கள் ஃபோக்கஸ்டாக பார்க்குறீங்கன்னா எந்தெந்த மொபைல் நல்லாயிருக்கும் பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறதா இந்த வீடியோ அண்ட் ஆல்ரௌண்டாக கேமரா மொபைலையும் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் எடுக்க போகிறீங்க கேமரா உங்களோட ஃபோக்கஸ் தான் இந்த வீடியோ உங்களுக்கு மக்களே நம்ம பார்க்க போகிற மொபைல்ஸோட என்ன நெகட்டிவ்ஸ் யார் யாருக்கு சூட் ஆகும் யார் யாருக்கு சூட் ஆகாது போன்ற எல்லா விஷயத்தையும் டீடெயில்டாக பார்க்கலாம் அதனால் இந்த வீடியோ முழுமையாகவும் பாருங்க ஸ்கிப் பண்ணாமலும் உங்களுக்கு முழுமையான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் ஓகே இனிமேலும் இந்த வீடியோவில் டைம் வேஸ்ட் பண்ண தேவையில் இப்ப நம்ம உடனடியாக இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கவ்வ நினைக்கிறவங்க வேணாம்னு நினைக்கிறோம் செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டெக்ட் பண்ண போறோம் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ்வேல தர போறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடெயில்ஸ் இந்த வீடியோ கூட நடுவிலையோ இல்ல வீடியோட இறுதியிலோ நான் சொல்றேன் இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்க இந்த கொஸ்டின் நம்ம பார்க்க போற மொபைல் ரியல்மி Narzo எயிட்டி எக்ஸ் ஆர் ரியல்மி இந்த த்ரீ எக்ஸ் ரெண்டு மொபைலுமே ஒரே மொபைல் தான் ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சரி பேனல் தந்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி தேர்ட் இருக்கு டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட் இருக்குது நைன் ஃபிஃப்டி நைட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆம்ராய்ட் இல்லை ஸோ அது ஒரு மிகப்பெரிய குறையாக தான் நான் பார்க்குறேன் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவேல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க டென்னை பி வீடியோ தேர்ட்டி ஃபஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பெர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் ஒரு நல்லா இருக்குது செல்ஃபி கேமரா ஆவரேஜாக தான் இருக்குது அப்படின்னா நம்மளால் சொல்ல முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்சிட்டி சிக்ஸ் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு மிட் ரேஞ்ச் லெவல் பெர்ஃபார்மென்ஸ் கொண்ட ப்ராடக்சர் கொடுத்துருக்காங்க டே டு டே எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் கேஷுவலான யூசேஜுக்கு ஓகேவாக இருக்கும் அண்ட் ஒன்பது ஃபைவ் ஜி பான் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்ளேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பெட் அப்டேட்டும் தருவாங்களாம்மா இங்கே நாலு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்ன்றது வருது ஆறாயிரம் எம்ஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே பேட்டராகவே இருக்குது ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது ஹைப்ரிட் ஐசிஸ் லாட் சப்போர்ட் தான் பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்ஆடியும் எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இங்கே இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபி வேறுட்டு பதினாலாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோடய பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சொல்லலாம் ஐபி ரேட்டிங் இருக்கிறத சொல்லலாம் மற்றபடி நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா இங்கே நெகட்டிவாக இருக்குது டிஸ்பிளே ஐடி இல்லை அது ஒரு சின்ன குறை அண்ட் அந்த அந்தளவுக்கு இப்பிரசிவாக இல்லை டே டு டே டாஸ்க் மட்டும் தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ரியல்மி இருந்து இல்லை நேசோ கிட்ட இருந்து ஒரு மொபைல் வேணும்னா இதோ ஒரு ஆப்ஷனாக நீங்கள் வச்சுக்கலாம் அண்ட் ப்ரைஸிங் கம்மியன்ஸ்லாம் நீங்கள் வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு அதையும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த இடத்த தகவச்சிருக்கக்கூடிய மொபைலோட நேம் விவோ டி ஃபோர் எக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு ஐபிஎஸ்எல்சிட்டி பேனல் தந்திருக்காங்க ஃபுல் எச் ரி ரெசல்யூஷனோட அண்டு ஆயிரத்தி ஐம்பது நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் எல்சிடி பேனல் இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மி தான் ஏன்னா இந்த பட்ஜெட்டில் ஆம்ப்ளாய் டிஸ்பிளே நிறைய இருக்குது பட் அதுக்கான ரீசன் இருக்கு பின்னாடி நம்ம பார்க்கலாம் ஓவராலாக ஒரு டீசென்ட் டிஸ்பிளே நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவெல் கேமரா செட் அப் இருக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் எயிட் பிக்சல் செல்ஃபி கேமரா தான் இருக்குது டென் ஐடி வீடியோ தேர்ட்டி ஃபஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் வாய்டாங்கல் கொடுக்கலன்றது ஒரு சின்ன நெகட்டிவாக இருந்தாலும் செல்ஃபி கேமரா பதினாறு மெகாபிக்சல் கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக இருக்குது கேமரா செக்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பட் பர்ஃபார்மன்ஸ் செக்மெண்ட்டில் அந்த மாதிரி இல்லை ஏன்னா ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட கொடுத்து டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோன்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்து அதை மேனேஜ் தான் நம்ம சொல்லணும் யோ ஃபர்ஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் வரை கொடுத்துருக்காங்க ஸோ இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா பாசிட்டிவ் பர்ஃபாமன்ஸ் எக் மட்டும் வரும்போது எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எல்படிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் தான் கொடுத்துருக்காங்க அண்ட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் மண்ட் டு ஸ்கோர்ஸும் வருது அண்ட் அப்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு வருஷம் ப்ளஸ் மூணு வருஷம் அப்டேட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க பாப்பம் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் எங்கள் விவோ சூப்பராக பண்ணியிருக்காங்க ஆராயிரத்து ஐநூறு எம்ஹச் பேட்டரி நாற்பத்தி நாலு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிவிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது இன்ஃபேக்ட் ஆயிரத்து ஐநூறு எம்ஹெச் பேட்டரி கொடுத்தும் எட்டு பாயிண்ட் எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது மில்லிமீட்டர் திக்னஸ் தான் கொடுத்துருக்காங்க விச் இஸ் வெரி குட் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியன்ட்டு பதினாலாயிரம் ரூபாய்க்கு பிரைஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்டீல் ஸ்பீக்கர்ஸ் மற்றும் ஐஆர் பிளாஸ்டர் தான் இருக்கு இங்க எஸ் டி சப்போர்ட் இல்லை அது கூட ஓகே பட் த்ரீ பாயிண்ட் ஜாக் கூட கொடுக்கல மிகப்பெரிய நெகட்டிவ் நான் பார்க்குறேன் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கும்போது பாசிட்டிவ்ஸ் கண்டிப்பாக பேட்டரியை சொல்லலாம் அண்ட் இதனோட பர்ஃபாமன்ஸ் சொல்லலாம் அண்ட் கேமரா கூட ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கணும் கொடுத்துருந்தா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் அதை ப்ரோமோட் பண்ணிருப்போம் பட் இப்போதைக்கு ஒரு கேமிங் ஆக்ஸ்பெக்ட் வைஸ் பார்க்குறீங்க பேட்டரி பேக்கப் வைஸ் பார்க்குறீங்கன்னா நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அண்ட் டிஸ்பிளே ஆம்லெட் இல்லாதது அவ்வளோ பெரிய நெகட்டிவாக நான் பார்க்கல ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு நிறையா ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ எதிலேயே ஒன்று காம்ப்ரமைஸ் அவங்க பண்ணுவாங்க அதை டிஸ்பிளேல பண்ணிவிட்டாங்க செல்ஃபி கேமரா பண்ணியிருக்க வேணாம்ன்றது என்னோட கருத்தாக இருக்குது ஓகே நான் மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்ததுனா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகியிருக்கிற மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரெஃப்ரெஷ்ட்ருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆமோட டிஸ்ப்ளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சிடின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்ப்ளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற பிராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐகோவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் அப்படி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க மாலிஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சி டி ஜிபிஓமும் இருக்குது ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமோ ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ரடு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்ட் கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பேண்ட் என்ன பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்டேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் டார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்ரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டை பதிமூணாயிரத்தி ஐநூறுபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன சேல் சேர் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்ப்ளே ஆமில் டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையா இருக்குது நெகட்டிவ் நம்மளால சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐ செட் டென் நெக்ஸ்ட் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ப்ரோ தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் குட்ல க்ளாஸ் த்ரீ எல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பன்ஷோல் டிசைன் தான் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஜியோ வாலட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ்ரேட்டரும் இருக்குது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் பிரிட்னஸும் கொடுத்துருக்காங்க டால்பி பிவிஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது ஹச்டிஆர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி மெகாபிக்சல் ப்ரைமரி கேமரா இது சோனியோட சோனி எல்வைடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம் பட் எங்கள் ஆங்கிள் சப்போர்ட்டும் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல இருபது பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் பத்தாயிரம் போல லான்ச் பண்ணுற மொபைல் கூட வைட் ஆங்கிள் ஃபோர் கே சப்போர்ட் இருக்கு பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சீரிஸ் செவன் ஜீரோ டூ ஃபைவ் அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் வருது பட் இதை விட பெட்டரான பர்ஃபாமன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்கு பதினோரு ஃபைவ் ஜி ஜிபண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக் டிவ் பெச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஹெச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிவிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது டால்பி ஹெட்மோஸ்க்கான சப்போர்ட் அண்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்க்கான சப்போர்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆண்டு ஹெட்ஜாக் ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஹைப்ரிசிஸ்லாட் சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எச்சக்கமாகவே இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி விட்டுட்டு பதினஞ்சாயிரம் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ என்ன பிரைசிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட டிஸ்பிளேவா சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங் சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் நீங்கள் வைடாங்களும் இல்லை ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் பர்ஃபார்மென்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக் பண்ண முடியுது இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துன்னா அந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்று ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி சிக்ஸ்டி ஃபோர் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் ஒரு லாக் கிளாஸ் தான் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க பட் என்ன வேர்ஷன் சொல்லிட்டு தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கல பேக் பிளாஸ்டிக் பேக் தான் டிசைன் பஞ்சோர் டிசைனில் கொடுத்துருக்காங்க ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரிங்க சைட் மோட்டரில் கொடுத்துருக்காங்க டிஸ்பிளேனு பார்க்கும்போது இங்கே சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேர்ட் சர்ஃபிஷ் ரேட்டு இருக்கு டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓரளவுக்கு ஸ்மூத்தான டிஸ்பிளே தான் பட் ஆம்பள டிஸ்பிளே இல்லை ஸோ அது ஒரு நெகட்டிவ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற டுவல் கேமரா செட்அப் தந்துருக்காங்க டென் ஐடி பை வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்சில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால டென் ஐடி பை வீடியோ தேர்ட்டி ஃபிஃஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கல பட் பிரைமரி கேமராவில் ஓஏஎஸ் கொடுத்துருக்காங்க பட் இது ஃபோட்டோகிராஃபிக்கு மட்டும்தான் அப்ளிகபிள் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிமெண்ட்ஸ் செவன் ஜீரோ டூ ஃபைவ் என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட்ராய்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பக்கம் வருது பன்னெண்டு ஃபைவ் பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாம்மா இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆண்ட்ராய்டு அப்டேட் கொடுத்துருந்தா இருந்திருக்கும் பட் கொடுக்கல ஆறாயிரம் எம்ஐஎச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் பாஸ் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி கொஞ்சம் நல்லாயிருக்கு மற்றபடி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எடிஎ ஜாக் ஹைப்ரிட் சீஸ்லாட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் டால் பி அட்மாஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டாக பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்களை செல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்தோம்லாம்பா ப்ரோஸ் இதனோட பேட்டரியை சொல்லலாம் அண்ட் மோட்டோவோட யூஓயை சொல்லலாம் அண்ட் ப்ரைமரி கேமராவோட பர்ஃபாமென்ஸ் ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் நீங்கள் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லை பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு பெட்டராக இல்லை டிஸ்பிளேவுமே ஆம்ல டிஸ்ப்ளே இல்லை ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கேன் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ ரிவூவாக அண்ட் ஃபுல் ரிவூவை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம் ஃபோன் ஒன் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் நமக்கு என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல பேக் பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க அந்த பேக் பிளாஸ்டிக் பேக்கையே நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும் பட் அதை தனியாக நம்ம வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும் இன்டர்சேஞ்சிபிள் பேக் பேனெல்லாம் சொல்கிறாங்க பஞ்சுவல் டிசைன்னா கொடுத்துருக்காங்க இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் சாமல் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் அப் இருக்குது ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க சிஎம்எஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ அண்ட் டிவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி ஃபை வீடியோ தேர்ட்டி ஃபைவ் ஷூட் பண்ணிக்கலாம் இங்கே ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் பார்க்கப்படுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிமென்செரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வருது பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு நண்பா ரெண்டு வருஷம் ஆண்டாய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப்பும் யூ டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹச் பேட்டரி இருக்குது தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வரைக்கும் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் நத்திங் சார்ஜர் தரதில்லை அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரும்போது ஹைப்ரிட் ஸ்லாட் தந்துருக்காங்க மற்றபடி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம் ஆடியோ ஜாக்காக இருக்கட்டும் அந்த அந்த மாதிரி வித எக்ஸ்ட்ரா ஃபீச்சரும் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டாக பதினாறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் இருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் நண்பா ப்ரோஸ்னு வரும்போது இதனோட டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி டிசைனை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தரதில்லை ஒய்ட் ஆங்கிள் சென்சர் இங்கே இல்லை அண்ட் நெக்ஸ்ட் திங் நத்திங்கோட யூஐ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஸோ அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவ் இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே உங்களோட பட்ஜெட் ஓகே சிஎம்ஆ ஃபோன் ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா பர்ஃபாமன்ஸை அதிகமாகவும் வாக்கியிருக்கலாம் கம்மியாகவும் வாக்கிருக்கலாம் ரீசெண்ட் அப்டேட்ஸில் அதற்காக தான் சொல்கிறேன் Okay, dann war. இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட் லேக் ஒரு லேக்கில் ஸ்விக்டஸால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு சூப்பரான விஷயம் பட்ஜெட் செக்மெண்ட்லேயே ஃபிளாக்ஷிப் லெவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதுன்றது அண்ட் பக்ச்சுவல் டிசைனாக கொடுத்துருக்காங்க சைட் மோட்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் ஒன்று நெகட்டிவாக தான் பார்க்குறேன் ஆம்லேட் டிஸ்பிளே கொடுத்துருந்தும் கொடுத்துருக்கறதால சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்சஸ் ஆம்லேட் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஃபுல் ஹெச்ஜி ப்ளஸ் ரெசலூஷனோட தௌசண்ட் இட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க எங்கள் பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வந்திருக்கலாம் பட் இட்ஸ் ஓகே மேனஜபிளாக தான் இருக்குது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா இதில் ஓஎஸும் இருக்குது ஸோ ஒரு சூப்பரான விஷயம் ஸ்டேபிள் வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி பெட்டராக கிடைக்குமுன்றது எதிர்பார்க்கலாம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால வீடியோஸும் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டின் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ அவங்களோட வீடியோஸ் வீடியோகிராஃபர் சென்ட்ரிக்காக பார்க்குறீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோர்க்கு வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயமாகவே இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க எக்ஸினோஸ்னாவே நம்ம மொக்கையாக இருக்கும்னு நினைக்க தேவையில்லை பட் இந்த ப்ராசஸர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நாலு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்படிட்டும் தராங்களாமா ஆறாயிரம் எம்எச் பேட்டரி இருபத்தஞ்சி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் சாம்சங் சார்ஜரை கொடுக்க மாட்டாங்க ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான் சாம்சங் பொறுத்த வரைக்கும் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம் ஆடியோ ஜாக் இல்லை ஹைப்ரிட் சிஸ்லாட் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் எக்ஸாக்டான ப்ரைஸிங்கை நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட கேமராஸே நம்ம சொல்லலாம் ஏன்னா ஓஏஎஸ் கொண்ட பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க ஒய்டாங்கிள் கொடுத்துருக்காங்க செல்ஃபிலையும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக பேட்ரி பேக்கப் நல்லாயிருக்கும் சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும் அண்ட் என்எஃப்சி இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ராண்ட் வேல்யூ சாம்சங்கோட ப்ராண்ட் வேல்யூவும் நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தராதது நம்ம சொல்லலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸாக இந்த மொபைல் எதுவும் பார்க்கல சாம்சங் ஒரு சூப்பரான மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே இப்போ பத்தி பாத்திரம் ஜூன் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நம்ம சேனல் ஓப் பண்ணோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர போது நம்ம சேனலோட வளர்ச்சி ரொம்ப ரொம்ப தான் இருக்கு நம்ம சனோட வளர்ச்சி கண்டக்ட் பண்ண போறோம் அதாவது என்னோட அஞ்சு மாசம் ரெவியூ பிப்ரவரி மார்ச் மே ஜூன் அஞ்சு மாதம் ரெவனியூ ஐம்பது ரெவனியூ எடுத்து அந்த ரெவன்யூலேஸ் பண்ணி நான் போறேன் அப்போ ரீச் ஸோ அஞ்சு வருஷம் லட்சம் வரல பிளே பண்ணக்காக தான் இந்த கண்ட் பண்றேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்கு ஒன் சர்ச் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரை பண்ணி ஷேர் பண்ணிருக்கேன் இருக்காங்க நீங்க இந்த பண்ணி சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே போகிறது அஞ்சு பேருக்கோ இல்லை எவ்வளோ தான் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்பு உள்ள டெக் கேஜெக்ட்டு இவ்வளோ தர போகிறோம் ஸோ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம்னா இந்த கிவ்வே யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே அன்னைக்கு ஸோ தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் எல்லா வீடியோலையும் இந்த கிவ்வே என்றது நடக்கும் ஓகே நண்பா அவ்வளோதான் இந்த வீடியோ எழுதிக்கு வேண்டாம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சது லைக் பண்ணுங்கள் இன்ஃபார்மேட்டிவ் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி